இன்னும் கொஞ்சம். மறைச்சிக்குதுங்க. இட வசதி சரியில்லை. ஒளியே கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நம்மவரின் நம்மவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நானே பார்த்தீங்கன்னா 84லேருந்து நற்பணியில் இருக்கேன். 84ல் வந்து பார்த்தீங்கன்னா புன்னகை மன்னன் கமல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சொல்லி போட்டு ஒரு அசோசியேஷன் ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி சார் வந்து கட்சி ஆரம்பித்த உடனேயே அதிலிருந்து முதல்ல வந்த ஆளுங்க தான் நாங்கள் எல்லாருமே. நான், இவர் சித்திக் பாய், நம்ம கோபிநாத் அண்ணன், இந்த மாதிரி முதல்ல யார் யார் நற்பணியில் இருந்தாங்களோ முதல்ல என்ட்ரி ஆனது நாங்கள் தான்.
அதுக்கப்புறம் தான் வெளியே ஆளுகள்லாம் வந்தாங்க. எங்களுடைய நோக்கமே வந்து நற்பணி தான். அது கட்சியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யணும். அது ஒன்று தான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் நாங்களும் பண்ணிகிட்ருக்கிறோம். சாரோட இதுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் பண்ணிகிட்ருப்போம். சார் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். அனைவருக்கும் தை திங்கள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எங்களை வந்து பேச்சாளர்களாக வளர்த்தாம நற்பணி செயல் வீரர்களாக தான் வளர்த்திருக்காரு. அதனால் மேக்ஸிமம் எங்களது பேச்சு கம்மியாக இருக்கும், செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், களப்பணி அதிகமாக இருக்கும்.
களப்பணி அதிகமாக இருக்கும், மக்கள் நலனே எங்களோட தலைவரோட திட்டம்.
அது நீங்கள் இனிமேல் வரும்போது பார்ப்பீங்க, மக்களும் பார்ப்பாங்க.
களப்பணி அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு திட்டங்களை. அதனால் நற்பணி வந்துட்டு இது வரைக்கும் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கு நாங்கள் இளைஞர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாலும் சரி, நல்ல மதிப்பு கொடுத்து எங்களை உற்சாகம் பண்ணி எங்களை ஊக்குவித்து தலைவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த அளவுக்கு எங்களையும் கூட இன்று வரைக்கும் நாங்கள் பெட் கம்யூனிகேஷன் நான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் இந்த இந்த இது இந்த வருஷம் வந்துட்டு எல்லாருக்கும் நல்லபடியாக நல்ல ஒரு இதாக அமையணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோவை வடமேற்கு மாவட்டம் இடையார்பாளையம் டிவிஎஸ் நகர் காமராஜ் நகர் பகுதியில் கலைவேந்தன் கமல்ஹாசன் நற்பணி இயக்கத்தினுடைய 41ஆம் ஆண்டு விழா இன்றைய தினம் தை பொங்கல் நாளில் அருகிலுள்ள அம்மன் கோயிலில் பொங்கல் வைத்து பெயர் பலகை திறப்பு மண்டல செயலாளர் திரு சித்திக் அவர்கள் திறந்து வைக்கவும், அதனைத் தொடர்ந்து நமது மாவட்ட செயலாளர் கே மனோகர் அவர்களும் கலந்து கொண்டு மற்றும் கவுண்டம்பாளையம் பகுதியினுடைய அணி செயலாளர் டேவிட் விக்டர் அவர்களும் இளைஞர் அணியைச் சேர்ந்த சிக்கந்தர் அவர்களும் மற்றும் மாவட்டத்தில் சிராஜ் அவர்களும் மற்றும் ஏனைய பகுதி மக்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவினை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அதற்கு அவர்களுக்கு வரவேற்பு என்ற முறையில் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் இந்நிகழ்ச்சியில் வந்து கௌரவித்த அவர்களுக்கு எங்களின் நன்றியையும் காணிக்கையாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.
சரிங்களா? மக்கள் நீதி மையத்தின் சார்பாக தமிழக மக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தின் நிலைப்பாடு என்ன?
ஐயோ, தமிழக மக்களின் நலன் சார்ந்த முடிவை மக்கள் நீதி மய்யம் எடுக்கும். எங்கள் தலைவர் சொல்லுங்க.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்காங்க, தொடருமா?
சூழ்நிலையை பொறுத்து அது அமையும். தலைவர் அதுக்கு முடிவெடுப்பார்.
இப்போ சட்டமன்றத்துக்காக களப்பணி
ஏதாவது ஒரு தலைமையிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்களா?
கண்டிப்பாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பூத்து கமிட்டிகளும் மற்றும் மண்டலங்களிலும் மாவட்டங்களிலும் சிறப்பான முறையிலே அந்த பணிகள் எல்லாம்
பூத் கமிட்டிகளும் மற்றும் மண்டலத்திலும் மாவட்டங்களிலும் அனைத்து தேர்தல் பணிகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சில நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க, அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா?
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
ஜனநாயக நாட்டில் எல்லாருமே வரலாம்.
உங்கள் கட்சிக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்?
எங்கள்
பாதிப்பு இல்லை,
எந்த பாதிப்பும் கிடையாது.
எந்த பாதிப்பு எங்கள் கட்சி கிடையாது.
பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லை.
எங்களது கட்சியின் கொள்கை,
எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை
ம்.
எங்கள் தலைவரின் கொள்கை நேர்மையானது. அதற்கு எந்த விதமான பங்கமும் மற்ற கட்சிகளால் வராது.
இதுவரையில் யாருமே கொண்டு வராத மகளிர், இதுவரையில் யாரும் கொண்டு வராத மகளிர் உரிமை திட்டத்தை கொண்டு வந்தவரே நம்மவர்தான் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அதே போல கிட்டத்தட்ட தேர்தல் சுதந்திர வேளையில் கூட இல்லாத ஒரு பிரச்சனையான கிராம சபை, காந்திய கொள்கையின் மூலதனமான கொள்கையாகப்பட்டது கிராம சபை என்பது. அந்த கிராம சபை திட்டத்தை மகாத்மா காந்தி அவர்கள் முன்மொழிந்தார். எப்படி என்றால், ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பே கிராமம்தான் என்று சொன்னார். அந்த திட்டத்தை நம்மவர் மகாத்மா காந்தியினுடைய கொள்கையில் சீடராக செயல்பட்டு அந்த கொள்கையை பழைய 27 வருடங்களுக்கு முன்பு இருந்ததை பொடிதட்டி இன்றைய தினம் அந்த கிராம சபை எங்கும் நடைபெற செய்தது நமது இயக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மகளிர் உரிமை தொகை வந்து நற்பணி இயக்கம் மூலமாக பண்ணியிருக்காங்க, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அதாவதுங்க, மகளிர் உரிமை திட்டம் அப்படிங்கிறது இதுவரையில் தேர்தல் நடந்த 1947 முதல் இதுவரையில் மகளிர் உரிமை திட்டம் என்ற திட்டமே கிடையாது. ஆனால் ஒரு மகளிர் வீட்டில் அவரவர்களுக்கு சமைப்பதும் குழந்தைகளை பார்ப்பதும் என்ற பாங்கிலே இருப்பதனால் அவர்களுக்கு ஊதியம் நாம் கொடுக்க வேண்டும் என்ற முடிவினை வீட்டில் இருந்து கொடுக்க முடியாவிட்டாலும் கூட நமது நாடு செய்ய வேண்டும் ஒரு கொள்கையை அவர் எடுத்து அதை அரசு செய்ய வேண்டும் என்று அனைத்து மகளிருக்கும் ரூபாய் 1000 கொடுக்க வேண்டும் என்று முதல் திட்டத்தை அவர்தான் அறிவித்தார். அது இன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளில் கூட இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார் என்பதை இந்த தருணத்தில் தெரியப்படுத்துகின்றோம்.
இந்தியா முழுவதும்.
நகரசபை.
நகரசபை, அதே போல் நகரசபையும் ஏரியா இதுகளை எல்லாமே அவர்கள் செயல்பட்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் மூலம் ஏரியா சபை என்று இல்லாமல் கூட, கிராம சபை என்று இல்லாமல் கூட எங்கள் பகுதியிலே கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்னாடி இருந்து பல பணிகளை இந்த கலைவேந்தன் கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் நீதி மையத்தில் செயல்பட்டும் நாங்கள் வந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் நல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
அப்புறம்
நன்றி, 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 நன்றி.
சிறப்பான பெயர் திறப்பு விழா 41 வருஷம் ஆச்சு. நான் சின்ன வயசில் 82ல் தூங்காத தம்பி தூங்காதங்கிற படத்தை திருமணமாக இருந்தாங்க. அப்போ 1 ரூபா 5 பைசா டிக்கெட் வாங்கிட்டு கேஜி தேட்டரில் போய் பார்த்தேன். இன்றைக்கி நான் ஒரு மண்டல தலைவராக இருக்கேனாக்கா அதுக்கு இந்த மாதிரி அண்ணனுங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இப்போ 41 வருஷம் ஆச்சு, நான் வந்து 33 வருஷம் ஆச்சு. இது அதுக்காக இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி தந்த அண்ணன்மாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.